வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. இப்பயே வந்து கூட்டணி கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் சென்று கொண்டிருந்தாலும் கட்சி அந்தந்த கட்சியின் சார்பாக வேட்பாளர் தேர்வும் தற்போதிலிருந்தே விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பாஜகவில் பாத்தீங்கன்னா பாஜகவில் தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகள் எது என்று அக்கட்சி தலைமை உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக தேர்வு செய்து பட்டியலிட்டது. அதுல ஏ கேட்டகரியில வர்ற அந்த 5 தொகுதிகள்ல மிக முக்கியமாக பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று அந்த கட்சியினர் உளவுத்துறை மூலமாக டெல்லி தலைமை சேகரித்துள்ள தொகுதிகளில் முக்கியமாக உள்ள தொகுதி வந்து தென் சென்னை. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா வேட்பாளரை, அதாவது பாஜக சார்பில் களமிறக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் என்பது கடும் போட்டி நிலவி வரும் நிலையில் 4 வேட்பாளர்களை டெல்லி பாஜக தலைமை தேர்வு செய்துள்ளது. அதில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க. இதுவரை ராஜ்யசபா எம்பியாக இருந்து தேர்வு செய்யப்பட்ட நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சரவையில் இடம்பெற வைக்க வேண்டும் என்கின்ற முடிவில் பாஜக இருக்கிறது. அதே போன்று தமிழகத்தை சார்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவங்களையும் இப்ப ராஜ்யசபா எம்பியா தான் இருக்காரு, அவங்களையும் தென் சென்னையில் போட்டியிட வைத்து வெற்றி பெற வைத்து அமைச்சரவையில் இடம்பெற வைப்பது குறித்தும் பாஜக பரிசீலனையில் உள்ளது. முதல் 2 இடத்துல பாத்தீங்கன்னா திரு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் திரு ஜெய்சங்கர் அவர்களும் அந்த தென் சென்னையில் போட்டியிடக்கூடிய பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியல் முதல் 2 இடங்கள்ல வந்து அவங்க இருக்காங்க. அடுத்து சமீபத்துல பாத்தீங்கன்னா நடிகர் அர்ஜுன் அவங்க பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி தமிழகம் வந்தப்ப சமீபத்தில் சந்தித்தார். அந்த வகையில் விரைவில் பாஜகவில் நடிகர் அர்ஜுனை இணைக்க வைத்து தென் சென்னை தொகுதியில் போட்டியிட வைக்கலாமா என்கின்ற ஒரு பட்டியலும் டெல்லி பாஜக தலைமையிடம் உள்ளது. அதுக்கு அடுத்ததாக பாஜகவின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திரு கருணாராஜன் அவர்கள் தென் சென்னையில் போட்டியிடுவதற்காக அவர் திரு அரசியல் காய்களை நகர்த்தி கொண்டு சீட் கேட்டு வருகிறார். அந்த வகையில் கடும் போட்டி, தென் சென்னையில் கடும் போட்டி நிலவி வரும் நிலையில் பாஜக தலைமை என்ன முடிவெடுக்க போகிறது என்பது விரைவில் தெரிய வரும். தற்பொழுது தமிழக மக்கள் மத்தியிலும் ஒரு அரசியல் மாற்றம் இருப்பதை உளவுத்துறை மூலம் பாஜக தலைமை புரிந்து கொண்டுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது உள்ள மோடி அலை மற்றும் அண்ணாமலைக்கான மக்கள் மத்தியில் உள்ள எழுச்சி, இவை அனைத்தையும் சரியான முறையில் வெற்றியாக அறுவடை செய்ய வேண்டும் என்றால் சரியான வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும். அந்த வகையில் வேட்பாளரை தேர்வு செய்வதில் கோட்டை விட்டோம் என்றால் இம்முறை மோடி அலை இருந்தும் அண்ணாமலை அவர்கள் மக்கள் மத்தியில் உள்ள எழுச்சியும் இது அனைத்தும் வீணாகிவிடும் என்பதில் பாஜக தலைமை தெளிவாக இருப்பதால் ஒவ்வொரு தொகுதியிலையும், அதாவது வெற்றி வாய்ப்பு உள்ள ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஆளுமை மிக்க நபர்களோ மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க நபர்களை போட்டியிட வைப்பது என்பது பாஜக மிக தெளிவாக இருக்கிறது. அந்த வகையில் தான் மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன், மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜெய்சங்கர், இவர்களை யாராவது ஒரு நபரை தென் சென்னையில் போட்டியிட வைத்து தமிழகத்திலிருந்து குறைந்தது 5 மத்திய அமைச்சர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றுவிட்டால் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக தமிழகத்தில் எளிதாக ஆட்சி அமைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில் சரியான காய் நகர்த்தலுடன் வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாஜக என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தினசேவல்.